Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இதுதான் என் ஃப்ரெண்ட், நான் பொசசிவா இருப்பேன், நான் உனக்காக நான் பார்த்துட்டு இருப்பேன் எல்லாமே. நீ வந்து சரியான ஒரு டிசிஷன் எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல. அதுதான் that's why I think எல்லாருமே கனெக்ட்
ஸோ உங்களுக்கும் ஜெனிலியா மேம்க்கும் உள்ள அப்ப இருந்த பாண்டிங் எப்படி இருந்துச்சு மேம்?
ஆயிருப்பாங்க. செட்ல எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. அவங்க வந்து எனக்கு சொல்லி தருவாங்க.
sachin movie வந்து சாரி 2005ல ரிலீஸ் ஆச்சு. ஸோ நீங்க யோசிச்சீங்களா, அப்போ கிடைக்காத நம்மளுக்கு அந்த ரெகக்னிஷன் ஏன் இப்போ கிடைச்சிருக்குச்சா? இது
அப்போ எனக்கு அது கிடைக்காம இருக்கிறது தான் எனக்கு நல்லதுதான் இருந்துச்சு. Because I didn't
அந்த செட்ல நடந்த ஒரு மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட்.
தொட்டபெட்டா, ஊட்டி தொட்டபெட்டா அந்த சீன்.
நீங்க Genelia ma'am and Vijay sir 3 பேரும் இன்டராக்ட் பண்ற மாதிரிலாம் இருந்திருக்கும்ல.
ஆக்சுவலி விஜய் சாரோட ஆக்டிங் எப்படின்னா, அவர் ரொம்ப எஃபர்ட்லெஸ். அந்த சீனுக்கு அது தேவை. But we all knew that we cannot do this retake. <laughs> We have to do it in only one shot. <laughs>
இல்ல இப்ப ஜெனிலியா மேம் வந்து ஒரு சில இன்புட்ஸ்லாம் கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி விஜய் சார் என்ன இன்புட்ஸ் கொடுத்திருக்காரா?
ஜாஸ்தி ஃபீட்பேக் கொடுத்தது வந்து இந்த பொண்ணு இப்படி ஆக்ட் பண்றா, அந்த மாதிரி எனக்கு லைம் லைட்டே வேணாம், அந்த மாதிரி ஒரு நேச்சர் எனக்கு.
Hello all. So Sachin movie வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ சச்சின் மூவில ஷாலினி கேரக்டரை விட ஸ்மிருதி கேரக்டர் தான் ரொம்பவே வந்து டாக் ஆஃப் the டவுனா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ எஸ், ஸ்மிருதி கேரக்டர்ல ஆக்ட் பண்ண ராஷ்மி முரளி மேம் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இப்போ சச்சின் மூவியை பத்தி நிறைய விஷயங்கள் பேச போறோம். பட் அதுக்கு முன்னாடி இப்போ ராஷ்மி என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நான் வந்து ஒரு ஸ்லோவான ஒரு வாழ்க்கை, I am living a slow லைஃப்னு சொல்லலாம். நான் சைகான்ல இருக்கேன், வியட்நாம்ல இருக்கேன். ஒரு 12 இயர்ஸா இங்க இருக்கோம். நான் என்னோட சின்ன ஃபேமிலி, my husband, என்னோட பொண்ணு, she is 10 years old. நம்ம இங்க இருக்கோம். I am running a small பிஸ்னஸ்ன்னு சொல்லலாம். அது வந்து பிரிட்டி லிட்டில் ஹோம்ஸ். அது ஹோம் ஃபர்னிஷிங் பிஸ்னஸாக நான் இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணது. சின்னதா, it's like my Covid பேபின்னு சொல்லலாம். அது பண்ணிட்டு இருக்கேன். But before this I've had a industry experience. நிறைய வருஷமா நான் டிசைனரா வேலை பண்ணிருக்கேன். I have had that experience. ஆமா.
அண்ட் வந்து இப்போ சச்சின் மூவில உங்களோட பிரசன்ஸ் இல்லாம அந்த மூவியே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த காலத்துலயுமே இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குமா, இல்ல இந்த காலத்துல இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குமா பிட்வீன் டூ கேர்ள்ஸ்னா இது வந்து ஆப்வியஸ்லி டவுட் தான்.
இல்லையா? I think இருக்குமே. I think அதுதான், I think for that reason தான் எல்லாருக்கும் அந்த கேரக்டர் வந்து ரொம்ப புடிச்சு போயிருக்கு. ஏன்னா, அந்த டைம் ஆவதும் இருக்கட்டும், இப்போ ஆவதும் இருக்கட்டும். என்னன்னா, எல்லாருக்கும் அந்த ஒரு ஃப்ரெண்ட் வந்து இருப்பாங்க. ஒரு கட்டத்துல, ஒரு டைம்ல அந்த மாரி ஒரு ஃப்ரெண்ட் எப்பவுமே இருப்பாங்க. ஆக்சுவலி அது வந்து எந்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்லயும் that one friend that plays கியூபிட்ன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த இதுதான் என் ஃப்ரெண்ட். நான் பொசசிவா இருப்பேன். நான் உனக்காக நான் பார்த்துட்டு இருப்பேன் எல்லாமே. நீ வந்து சரியான ஒரு டிசிஷன் எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல. அதுதான் that's why I think எல்லாருமே கனெக்ட் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நானு.
உங்களோட பிரசன்ஸ் எல்லா இடத்துலயுமே இருந்துட்டு இருக்கும் நான் சொன்ன மாதிரி. ஸோ உங்களுக்கும் ஜெனிலியா மேம்க்கும் உள்ள அப்ப இருந்த பாண்டிங் எப்படி இருந்துச்சு மேம்?
ரொம்ப கியூட் அவங்க. செட்லலாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. ரொம்ப வார்மா இருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்டா பழகுனாங்க. எனக்கு எப்பவுமே அட்வைஸ் பண்ணுவாங்க. நீ இப்படி உன்னோட ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கோ. இப்படி இந்த சேம் க்ளோத்ஸ் எதுக்கு போட்டுக்கிற? அப்போலாம் it was like okay சரி நான் வந்து நான் பாட்டுக்கு I would go, I would just do my stuff and come. Costume somebody will take care. So எனக்கு நான் அவ்ளோ கான்ஷியஸா இல்ல அப்போ ஆக்சுவலி. ஏன்னா நான் படிச்சுட்டு இருந்தேன் சைட்ல. ஸோ அவங்க வந்து எனக்கு சொல்லி தருவாங்க. இப்படி இரு, இப்படி எல்லாம் பண்ணிக்கோ. You know very very அது அந்த ஒரு ஸ்டார் அந்த இது இல்லவே இல்ல அவங்களுக்கு. அவங்களோட பர்சனாலிட்டியே அவ்ளோ வார்மான personality. So it was wonderful.
இந்த மூவிக்குள்ள ஃபர்ஸ்ட் எப்படி மேம் உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்துச்சு?
I think Thanu sir ஆஃபீஸ்ல இருந்து சம்படி கான்டாக்டட் my mom. அப்புறம் அம்மா சொன்னாங்க, இந்த டேட்ஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். Because you have just joined college. It's okay. சில நாள் தான், சம் டேஸ் ஒன்லி நீ பண்ணு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்ல மம்மி என்ன இது, சரி போயிட்டு பார்க்கலாம். Let's go and meet, கூப்பிட்டு இருக்காங்க, போயிட்டு பார்க்கலாம்னு சொன்னப்புறம் we went and met. John sir வந்து அவர் பார்த்து ஒரு 5 மினிட்ஸ் மீட் பண்ணிருப்போம். கேட்டாங்க, என்னம்மா பண்ற, என்ன what every thing. சரி இந்த மாதிரி ரோல் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு 5 மினிட்ஸ்ல எல்லாம் ஓகே ஓகே you are இன்னு சொல்லி அந்த மாதிரி it just came my வேன்னு சொல்லலாம்.
அந்த செட்ல நடந்த ஒரு மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் ஜெனிலியா மேம் கூட என்ன ஒரு இன்சிடென்டா இருக்கும்?
நிறைய அந்த குட்டி குட்டி, as you see the movie இல்லைங்களா, நீங்க மூவி பார்த்தீங்கன்னா அதுல சின்ன சின்ன பர்ஸ்ட்ஸ் ஆஃப் ஜாய் மாதிரி இருக்கும். எல்லா ஃப்ரேம்லயும் ஒவ்வொரு in every scene there is like some her, either it is her expression இல்ல it is the kalachifying those scenes, you know what Vijay sir does. But I think I really had the most fun in that comedy sequence where அந்த இது தொடபெட்டா, ஊட்டி தொடபெட்டா அந்த சீன்ல வேர் அந்த சீன் தான் எடுத்திருக்காங்க, ரீல்ல எல்லாம் போட்டிருக்காங்க. அதுல வந்து எனக்கு ஆக்சுவலி டைலாக் இல்ல. ஆனா எனக்கு அது சொல்லியும் கொடுக்கல அந்த மாதிரி நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு. ஆனா எனக்கே அந்த சீன் எவ்வளோ ஃபன்னியா தோணுச்சு அப்போ. Just standing next to her, it was my natural <laughs> reaction.
It was like, what are you <laughs> saying?
<laughs>
And definitely இன்னொன்னு என்னன்னா, during the fight sequence அங்கெல்லாம் அவ்ளோ காமெடியான ஒரு ஃபைட் நடக்குது.
ம்.
நம்ம வந்து இங்க we are just having fun. It was just like it was a fight sequence, but it was so much of jolly. So அந்த ஒரு டைம்லயும் we both have had a lot of interactions. It was really memorable.
And Vijay sir கிட்ட கூட உங்களுக்கு அந்த காம்போல டயலாக் ஷேர் பண்றது எல்லாமே இருக்கட்டும். லைக் எப்படின்னா, இப்போ ஜெனிலியா மேம் வந்து செப்பரேட்டா அவங்களோட ரூம்ல டான்ஸ் ஆனதை வந்து விஜய் சார் வந்து இங்க பப்ளிக்கா டான்ஸ் ஆடி காட்டிட்டு இருப்பார், லைக் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அப்போ வந்து நீங்க Genelia ma'am and Vijay sir 3 பேர் இன்டராக்ட் பண்ற மாதிரிலாம் இருந்திருக்கும்ல, அந்த சீன் பத்தி ஷேர் பண்ண முடியுமா?
ஃபன்னா தான் இருந்துச்சு. ஆக்சுவலி விஜய் சாரோட ஆக்டிங் எப்படின்னா, அவர் ரொம்ப எஃபர்ட்லெஸ். அவங்க பண்ணிட்டு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் we will realise that, oh, it's finished, oh, இந்த ஷாட் ஓவரா, okay, you know, like that. நான் வந்து ஆக்சுவலி நான் ரொம்ப குவைட்டா இருப்பேன் அப்போல்லாம். I was very quiet person and எனக்கு என்ன நீ இப்படி எல்லாம் யோசிக்கிற, அதெல்லாம் ஒரு கூஃப் அப் மூமெண்ட் மாதிரி அவங்களுக்கு. பட் அந்த சீன்ல அப்படி I really enjoyed being there.
<laughs>
So it was very குவிக்கா அந்த ஷாட் முடிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஸோ 2-3 பிளேசஸ்ல நீங்களும் விஜய் சாரும் வந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருப்பீங்கல்ல. ஸோ அந்த டைம்ல ஷார்ட் முடிஞ்ச பிறகு சார் காமனாக எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஷார்ட் முடிஞ்ச பிறகு அவர் வந்து ரொம்ப காம் ஆயிடுவாரு, ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருவாரு, யார்கிட்டயும் அவ்வளோ பேச மாட்டாரு, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க அதெல்லாம் லைவ்லியா பார்த்துருப்பீங்களா, எப்படி இருக்கும் அப்பெல்லாம்?
He is a very very observant person. அவர் சைலண்டா இருப்பாரு. ஆனா அவங்க அக்னாலேஜ் பண்ணுவாங்க. யார் எல்லாம் இருக்கீங்களா, ஓகே, you know, hi சொன்னா ஹாய் சொல்லுவாரு. இல்லைன்னா அவங்க he's in his own வேர்ல்டுன்னு சொல்லலாம். He'll be inside quietly. Suddenly he'll come, shot ரெடின்னா he'll come, he'll deliver and then he'll go back. So அவர்கிட்ட நான் அவ்வளவா பேசினது இல்லை actually.
Okay.
Spoken. And also me, I was a very, நான் ரொம்ப சின்ன பொண்ணு அப்போ. 20 இயர்ஸ் பேக் எனக்கே ஒரு மாதிரி you know, ஐயோ சரி குவைட்டா இருக்கலாம், நம்ம வேலை பார்த்துட்டு போலாம், திட்டு வாங்காம வேலை செஞ்ச போறோம், அந்த மாதிரி நான் இருந்தேன்.
அவர் பர்சனலா வந்து என்ன ஷேர் பண்ணாரா? லைக் வந்து இப்போ உங்களோட நீங்க நல்லா ஆக்ட் பண்ணீங்க, இல்ல இப்போ ஜெனிலியா மேம் வந்து ஒரு சில இன்புட்ஸ்லாம் கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி விஜய் சார் என்ன இன்புட்ஸ் கொடுத்துருக்காரா?
இல்லைங்க, அவ்வளோ இன்டராக்ஷன் இல்லை. பட் I think எனக்கு ஜாஸ்தி ஃபீட்பேக் கொடுத்தது வந்து Jeeva sir, the gem we lost. Our he was a brilliant cinematographer. எனக்கு வந்து ஐடியாவே இல்லை, எங்க எப்படி பாக்குறது, என்ன பண்றது அண்ட் ஆல் that.
ம்.
ஸோ அவர் ரொம்ப சொல்லி சொல்லி நான் எப்படியோ நான் மேனேஜ் பண்ணிட்டேன். அண்ட் ஆஃப்கோர்ஸ் நம்ம director sir Mister John Mahendran sir வந்து அவரு he was so calm, ரொம்ப காமா எல்லாம் சொல்லி கொடுப்பாரு. நான் சும்மா போயிட்டு, ஆ சரிம்மா இப்படி நில்லுமா, அப்படி நில்லுமா, இப்படி சொல்லுமா சொல்லிட்டு ஃபினிஷ்ட், அவ்வளவுதான். நான் ஐயோ இவ்வளோ அழகா வேலை எல்லாம் அப்படியே ஜம்முன்னு போயிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருப்பேன்.
அண்ட் வந்து இன்னொரு சீன் வந்து இப்போ வரைக்குமே எப்போ பார்த்தாலுமே சிரிப்பு வரக்கூடிய ஒரு சீன் என்னன்னா, வடிவேல் சார் வந்து உங்களுக்கும் ஜெனிலியா மேம்க்கும் ஜூஸ் வாங்கி கொடுப்பாங்க. அண்ட் அந்த ஜூஸ் வந்து விஜய் சார் வந்து சொன்னோன்னே நீங்க ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வடிவேல் சார் மூஞ்சில ஊத்துவீங்க. அந்த சீன் எப்படி மேம் பண்ணீங்க?
அந்த கேரக்டருக்கு அப்போ அது பண்ணணும். அண்ட் அவர் வந்து அந்த மாரி அவங்களுக்கு ஆட்டிட்யூடே இல்ல. ஆஃப் கோர்ஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் தேர் ஆல் பிக் பீப்பிள்ன்னு. ஆனா அந்த சீனுக்கு அது தேவை. But we all knew that we cannot do this retake. <laughs> We have to do it in only one shot.
<laughs>
<laughs> So அது மட்டும் சொல்லியிருந்தாங்க.
Okay.
அது மட்டும் சொல்லியிருந்தாங்க. சோ நான் வந்து ஐயோ! I don't even know if it landed on his face. I was very nervous to even throw it on him. So அது என்ன ஆச்சு I don't know, but okay clear மான்னு சொல்லி முடிச்சுட்டோம். ஆனா அந்த சீன்ல what is I think அந்த அக்கா அக்கா இல்லக்கா இல்லக்கா நான் something came up, right? So I think that was an improvised, அப்போவே அந்த டக்குன்னு அவரு வந்து இம்ப்ரூவைஸ்டா பண்ணின மாரி எனக்கு I think so. அது இல்ல. ஆனா அது வந்து அவ்ளோ Viral ஆயிடுச்சு அப்போ. அந்த சீன் மட்டும் it was very much watched நெனைக்கிறேன். ஆக்சுவலி சிரிப்பு ரொம்ப வந்துட்டு இருக்கும். ஆக்சுவலி அந்த சீன்ல we both used to feel very giggly அந்த மாரி. So I think it was generally அவங்க வர்றதே அவங்களோட சவுண்ட், வடிவேல் சாரோட வாய்ஸ் அதுவே ரொம்ப ஃபனியா இருக்கும். ஏன்னா நம்ம நெறைய கேட்டிருக்கோம்ல அவங்களோட காமெடி. சோ அது வந்து நம்ம முன்னாடியே நடக்கும்போது ஆஃப் கோர்ஸ் கொஞ்சம் சிரிப்பு வரும் தான். ஆனா I think overall அந்த சீனுக்கு it just fit well, I guess.
Genelia ma'am கிட்ட ஆஃப்டர் the movie அவங்க உங்ககிட்ட பேசினாங்களா? அண்ட் இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்கீங்களா? Any updates?
No, actually, we are not in touch. But during that time, we were very, very much together and நிறைய டிஸ்கஸ் எல்லாம் பண்ணுவோம். About generally about her life and everything.
So Vadivel sir வந்து ஆஃப் the game எப்படி இருப்பாங்க? ஆஃப் the கேம்ல உங்ககிட்ட வந்து பேசியிருக்காரா?
நோங்க. இல்ல. நான் ரொம்ப லைக் I said அப்போ ஒரு வெரி சின்ன பொண்ணு. நான் வந்து யார்கிட்டயும் அவ்வளவா நான் பேச மாட்டேன். நான் குவைட்டாவே இருப்பேன். கேரவான் இருக்கும். If it is outdoor. நான் போயிட்டு என்னோட அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணணும் ஆர் சம்திங். ஸோ ஷாட் குடுத்துட்டு நான் போயிடுவேன். நான் என்னோட because actually நான் வந்து இந்த பெர்மிஷன் வாங்குனதே காலேஜ்ல I didn't want to do that. ஏன்னா எனக்கு வந்து I feel very awkward. இந்த மாரி ஓ! இந்த பொண்ணு இப்படி ஆக்ட் பண்றா. அந்த மாரி எனக்கு லைம் லைட்டே வேணாம் அந்த மாரி ஒரு நேச்சர் எனக்கு. சோ அப்போ வந்து அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டப்போ, சரிம்மா this is amazing opportunity நீ பண்ணு. ஆனா உன்னோட அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் டைம்க்கு நீ சப்மிட் பண்ணணும்னு சொல்லி தான் அவங்க விட்டாங்க என்ன. ஜாஸ்தியா பேசினதெல்லாம் Jeeva sir, John Mahendran sir and Genelia, I think, in on the set.
So after that movies பண்ணீங்களா, இல்ல பிஃபோர் sachin movies பண்ணியிருக்கீங்களா?
இல்ல. So before Sachin, I did one small movie with Prakash Raj sir. Actually, he is very well known to both my parents, and அந்த மாதிரி ஜஸ்ட் பை சான்ஸ் அவங்க கேட்டாங்க, உங்க டாட்டர் சோ வெரி கியூட்டான ஒரு face, we are remaking a movie, so can you டூன்னு சொன்னாங்க. அது பண்ணேன். That was during my holidays, so I did that. It was a movie called Naam, duet movie banner.
நாம்.
So that was my first actually.
So first time அந்த ஆக்ட் பண்றப்ப கொஞ்சம் நர்வஸ், கொஞ்சம் பயம் அதெல்லாம் இருக்கும், இருந்துச்சா?
ரொம்பவே, ரொம்பவே நெறைய.
ஆ. ம். ம்.
அப்பல்லாம் எனக்கு வந்து I can't even I have to be very honest இங்க, because எனக்கு தெரியாது. I am not made like that and I am not even எனக்கு அந்த கிரேஸும் இல்ல. டு பி ஆன் the ஸ்க்ரீனோ R அந்த மாரி இல்லவே இல்ல. நான் அப்போ இல்லவே இல்ல. ஸோ அப்போ வந்து எல்லாமே பயப்பட்டு தான் பண்ணுவேன். But everybody around have always been so kind and so polite and very helpful. So அது எப்படியோ I just pulled it off பண்ணிட்டேன்.
ஸோ இப்போ sachin movie வந்து சாரி 2005ல ரிலீஸ் ஆச்சு. ஸோ நீங்க யோசிச்சிங்களா, அப்போ கிடைக்காத நம்மளுக்கு அந்த ரெகக்னேஷன் ஏன் இப்போ கிடைச்சிருக்குச்சா, இது அப்போ கிடைச்சிருக்கலாமே, கண்டிப்பா யாருக்கா அதெல்லாம் அது ஒரு செகண்ட் ஒரு மனசுல தோணும் இல்லையா, உங்களுக்கு அப்படி தோணுச்சா?
இல்ல, இல்ல. அப்போ ஏன் கிடைக்கலன்னு நான் யோசிக்கல.
ம்.
ஏன்னா, அப்போ எனக்கு அது கிடைக்காம இருக்கிறது தான் எனக்கு நல்லது தான் இருந்துச்சு.
ம்.
Because I didn't want to நான் எனக்கு வந்து படிப்புல வந்து I wanted to focus. நான் வந்து மூவி சைட்ல அவ்ளோ எனக்கு இன்க்ளினேஷன் அப்போ இல்ல. சோ அந்த அந்த மாரி நான் யோசிக்கல. ஏன் இப்போ கிடைக்குதுன்னு யோசிச்சேன்.
ம்.
என்னடா 20 இயர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இப்படி what is this, இது ஏன் இப்படி நடக்குதுன்னு நான் அத யோசிச்சேன். ஆனா ஒரு டைம்க்கு ஆனப்புறம் அத யோசிக்கவும் எனக்கு தோணல. ஏன்னா I just felt universe is doing this to you. இது வந்து நம்ம கிட்ட வருது. நம்ம வந்து we should be open and accepting and நம்ம வந்து க்ளோஸ்டா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் I am just taking it as it கம்ஸ்ன்னு சொல்லலாம்.
அண்ட் வந்து நீங்க பிஃபோர் மேரேஜ் தான் ஆக்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. அண்ட் இப்போ வந்து உங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு அண்ட் உங்க டாட்டர் என்ன சொல்றாங்க இந்த மூவி பார்த்துட்டு, இப்போ வர உங்களுக்கு அந்த ரெகக்னேஷன் பத்தி பார்த்துட்டு என்ன சொல்றாங்க?
அவர் ரொம்ப ஹேப்பியா இருக்காரு. He is just a part of this. ஓ! இப்படி நடக்குது. இதெல்லாம் ரியல் டைம்ல நடக்குதுல்ல. சோ it's like இந்த மாரி ரீல் யாரோ போட்டிருக்காங்க பாருங்கன்னு சொன்னா, ஓ my God! நான் அப்பவே சொன்னேன். You always underestimate yourself. நீ பண்ண ரோல் ரொம்ப நல்ல ரோல். நான் எப்பவுமே சொல்லுவேன். நீ யாருக்கும் சொல்லாம இருக்க. அந்த மாரி சொல்றாங்க. But yeah, of course very very supportive, very happy.
ஏன்னா நாங்க 2 பேருமே கிரியேட்டிவ் பேக்ரவுண்ட்ல இருக்கிற பீப்பிள். ஸோ இதெல்லாம் அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ற ஒரு ஆளு. ஸோ டெஃபினெட்லி ஆனா இந்த லவ் வருது வந்து சத்தியமா எனக்கே I don't know. <laughs> I am not able to even comprehend. ஆனா லைக் I said, நான் ஓப்பனா இருக்கேன். எப்படி வருதோ அப்படி எடுத்துன்னு போலான்னு நான் I have just opened myself to this whole thing.
And வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இப்ப? ஏன்னா எல்லாருமே வந்து ஜெனிலியா பக்கம் போல ராஷ்மி மேம் பக்கம் தான் போயிட்டு இருக்காங்க. ஸ்மிருதி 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 இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
No, I think there is no comparison. அது கம்பேரிசன் பண்ணக்கூடாது. I would only thank, நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புறேன். ஏன்னா நீங்க வந்து அப்படி அத புடிச்சு அத வந்து எல்லாருமே அக்ரி பண்றது நான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ப முடியல. ஏன்னா நான் என்னையே நான் அந்த லைட்ல நான் பார்த்ததில்ல. ஸோ அது வந்து இப்போ it's making me like myself and like what I have done. என்னோட வொர்க்குக்கு ஒரு நான் அப்ரிஷியேட் பண்ணணும்னு நீங்க because of you all தான் I feel I have realised அந்த ஒரு fact. So I would thank you a lot. But அந்த கம்பேரிசன் எல்லாம் I don't know. I don't believe.
கரண்டா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்க அப்ப பேசியிருப்பீங்க, இப்ப வியட்நாம்ல இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ரீல் ஷேர் பண்றது, மீம்ஸ் அந்த மாதிரி நிறைய ஷேர் பண்ணியிருப்பாங்கல்ல, என்ன சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்?
<laughs> So actually my friends from my college, actually சென்னையில இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் இந்த மாரி படத்துல நடிச்சது எல்லாமே தெரியும். ஸோ அவங்க வந்து எனக்கு தெரியல. எனக்கு என்னோட இன்பாக்ஸ் ஃப்ளட் ஆறப்போ எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. ஸோ அன்னைக்கு சாயந்தரம் தான் என்னோட ஒரு ஃப்ரெண்ட், நிஃப்ட்ல இருக்கிற என் கூட படிச்ச ஃப்ரெண்டு எனக்கு சொன்னாங்க. இந்த மாரி உன்னோட sachin movie ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. உனக்கு தெரியுமா? நான் சொன்னேன், ஐயோ! அப்படியா? அப்போதான் நான் அந்த கனெக்ஷனே பண்ணேன். I made the connection. ஓ! ஆனா எப்படி? ஏன் நான் ஒரு சின்ன ரோல் தானே. I have just done a friend's role. எப்படி இவ்ளோ பேர் எப்படி how can they even find மீன்னு நான் யோசிச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. அந்த ரீல் அந்த எப்படி எல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. அது எல்லாருமே அனுப்ப ஸ்டார்ட் பண்ணி, அதுக்கப்புறம் I was like ஐய்யய்யோ!
கிட்டத்தட்ட 20 இயர்ஸ் ஆயிடுச்சு நீங்க sachin movie பண்ணி. பட் ஆனா அப்ப பார்த்த மாதிரி தான் இப்பயும் இருக்கீங்க. So any secrets about that?
பியூட்டிஃபுல்லா இருக்கிறது வந்து it's more on the inside. நம்மளுக்கு வந்து நம்மளோட தாட்ஸ், நம்மளோட டீட்ஸ் எல்லாமே நல்லதா பண்ணணும். எல்லாருக்குமே நல்லபடியா இருக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். And I think women, especially ladies வந்து every year full health checkup பண்ணிக்கணும். I think அது ரொம்ப ரொம்ப important. And eat well, sleep well and don't think too much. Live for the day.
சொல்லுவேன்.
Thank you, thank you so much for your time and unexpected இது உங்களுக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். ஸோ இவ்வளோ லவ்மே உங்களுக்கு பொறுமையா கிடைச்சாலும் பட் நிறைவா கிடைச்சிருக்குன்னே சொல்லணும். Thank you so much ma'am.
Thank you so much.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.